சபா என்கிற பகுதியில் இருந்து உறுதியான ஒரு செய்தியை நான் உம்மிடத்துல கொண்டு வந்திருக்கிறேன். அஹத்து பிமாலம் துஹித்து பிஹி, உமக்கு தெரியாத ஒரு செய்தியோடு வந்திருக்கிறேன். அது சொல்லுது. பறவைக்கு தெரிகிற ஒரு செய்தி யாருக்கு தெரியல? சுலைமான் நபிக்கு தெரியல. பறவைக்கு ஏன் தெரிஞ்சு? அதை கண்ணை கொண்டு கிட்ட போய் பார்த்துருச்சு. சுலைமான் நபிக்கு ஏன் தெரியல? அவர் கண்ணை கொண்டு பார்க்கிற தூரத்துல அது இல்ல. அப்ப அந்த மாதிரி இருந்த காரணத்தினால அந்த பறவைக்கு தெரிஞ்சது கூட இவருக்கு தெரியல. அப்ப கண்களுக்கு கிட்ட கொண்டாந்து அந்த ராணியை காட்டினா தான் அவருக்கு தெரியும். எங்கேயும் இருக்கிற ராணியை வந்து இங்க உட்கார்ந்து பார்க்க இயலுமா அவரால? அன்னைக்கு இருந்த காலத்துல சாதனங்களை வச்சு பார்க்க இயலாது. அப்ப அந்த மாதிரி என்ன அடிப்படையில் அவருக்கு ஒண்ணும் தெரியலன்னு காட்டுதா இல்லையா? அப்ப இதுல எவ்வளவு விஷயம் தெரியல? பறவையை காணா, ஏன் காணான்னு அவருக்கு தெரியல, அது எங்க போச்சுன்னு தெரியல. வரட்டும் கழுத்தை அறுக்கிறேங்கிறாரு, அது ஒரு நல்ல நல்ல ஒரு மெசேஜோட தான் வரப்போகுதுன்னு அவருக்கு தெரியல. வந்தது சொல்ற வரைக்கும் அந்த ராணியை பற்றியோ, அங்க உள்ள மன்னர்கள்லாம் அந்த ராணிக்கு செய்யற மரியாதையை பற்றியோ, அதனுடைய ஆட்சியுடைய வலிமையை பற்றியோ எந்த ஒரு நாலேஜுமே சுலைமான் நபி இருக்கவில்லை. அப்ப இவ்வளவு விஷயங்களை பார்க்கும் பொழுது என்ன நமக்கு தெரியும்? இந்த மனிதத்தன்மை யாருக்கு மாற்றப்படல. சுலைமான் நபி மாதிரி அபரிமிதமான அதிகாரங்கள் வழங்கப்பட்ட ஒருத்தரா இருந்தால் கூட அந்த அஞ்சு அறிவுல என்னது அதான் அவருக்கு தெரியும். அந்த பகுத்தறிகிற லாஜிக்கில் என்ன வழங்க முடியுமோ அதுதான் வழங்க முடியுமே தவிர அதை தாண்டி வழங்க முடியும். இப்படி நம்பினால் மனித குலத்துக்கு நன்மையா கேடா? இதை விட வேற என்ன நன்மை வேணுங்கிற? இதை மட்டும் விளங்கிட்டோம்னு சொன்னா நம்மளை ஒரு போய் ஏமாத்த முடியாதுங்க. ஏமாத்தாட்டி அதுக்கு மேல என்னங்க இருக்கிறது? ஆன்மீகத்தை சொல்லி வேற ஏமாத்தல அப்புறம் வருது. ஆன்மீகத்தை சொல்லி நம்மளை ஏமாத்த முடியாம காப்பாத்துதா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. யாக்கூப் நபி அவர்கள் இப்ராஹிம் நபியுடைய பேரன், அல்லாஹ்வால் பிறக்க முந்திய நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு ஆளு. ஏன்னா இஸ்ஹாக்கை பத்தி நற்செய்தி சொல்லும் போதே அவருக்கு யாக்கூப்னு ஒரு பிள்ளை பிறக்கும்னு பேரையும் வச்சு அல்லாஹ் செய்யறான், பேரையும் அல்லாவே சொல்றான். ஆம்பளை பிள்ளைய நற்செய்தின்னு கூட சொல்லல, இஸ்ஹாக்கு பிறப்பாருங்கிற நற்செய்தி, இஸ்ஹாக்குக்கு அப்புறம் யாக்கூபு பிறப்பாருன்னு நற்செய்தி சொல்லும் பொழுது அல்லாவே சில பேருக்கு பேர் வச்சிருக்கிறான். அதுல இஸ்ஹாக்கு ஒண்ணு, யாக்கூபு ஒண்ணு, யஹ்யா ஒண்ணு, இதெல்லாம் அல்லாவா சூட்டின பேரு. அப்ப யாக்கூபு நபி அவர்கள் அவ்வளவு பெரிய நல்ல ஒரு நபி, இறை தூதரு. அவருக்கு பேர் தான் இஸ்ராயல்னு சொல்லுவாங்க. அவரை வச்சுதான் பனி இஸ்ராயல், இஸ்ரவேல் சமுதாயம்னு ஒரு சமுதாயம் உருவாகிறது. அவ்வளவு பெரிய அந்த இஸ்ரவேலர்களுக்கெல்லாம் மூல பிதாவாக இருந்தவர் யாரு? யாக்கூபு நபி அவர்கள். அந்த யாக்கூப் நபி அவர்களுடைய 12 பிள்ளைகளுக்கு மத்தியில அவங்களுக்குள்ள வந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அவங்களுடைய ஒரு பிள்ளை யூசுப் நபியின் மீது அதிகமாக அன்பு வைத்திருந்தது மீது பொறாமைப்பட்ட சகோதரர் என்ன செய்யறாங்க, இந்த யூசுஃபை நம்ம கடத்தினா தான், இவரை கொண்டு காலி பண்ணா தான் நம்ம மேல இந்த தகப்பனை அன்பு செலுத்துவாரு, எல்லா அன்பையும் அந்த பிள்ளைக்கே கொடுக்குறாரு, நமக்கு ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது, நம்மளை ஏதோ அடிமை மாதிரி நடத்துறாருன்னு அவங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருந்தது. அதுக்கு ஏற்றவாறு என்ன செய்யறாங்க, தகப்பனார் எங்களை எல்லாம் வேலை வெட்டிக்கு அனுப்புறீங்க, இந்த யூசுப் மட்டும் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, எங்களோட நீங்க அனுப்பி வச்சீங்கன்னு சொன்னா நாங்க பிள்ளை ஜாமான் எல்லாம் பாத்துக்கிடுவாரு, நாங்க பழங்கள்லாம் பறிச்சு கொடுப்போம், கொஞ்சம் ரிலாக்ஸா சுத்தி சுத்தி பாப்பாரு, கொஞ்சம் அனுப்பி வைங்களேன் அப்படிங்கிறாரு. உங்க நம்பி அனுப்பி வச்சிடறா, என்ன தெரியல, இதுக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சி இருக்குன்னு தெரியல, சைத்திட்டம் இருக்கிறது தெரியல, இழுத்துட்டு போய் கிணத்துல போட்டு கொல்ல போறாங்கன்னு தெரியல, அது கொல்லப்படாம அப்புறமேலு விற்க போகுதுன்னு தெரியல, அடிமையா விற்கப்பட்டது தெரியல, பின்னாடி ஆட்சிக்கு வருவார அதுல ஒண்ணுமே அவருக்கு தெரியல. யாக்கூப் நபி அவர்களுக்கு ஏன் இதெல்லாம் வந்து இந்த ஆறுல வராது? கண்ணால பாக்குறத நம்ப முடியும், காதால கேட்கறத நம்ப முடியும், சிந்திச்சு பார்த்து இது எங்க கொண்டு போறான்னு விளங்க முடியுமா? விளங்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? அரசியல் கதன் எருத்தாவோ எல்லாபு, எங்களோட அவரை நீங்க நாளைக்கு அனுப்புங்க, அவர் அங்கங்க பழங்களை எல்லாம் பறிச்சு சாப்பிட்டுக்கிடுவாரு, விளையாடிக்கிடுவாரு, நல்ல ஜாலியா பொழுது போகும், அனுப்பி வைங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போய் கழுத்தறுத்தாங்களா இல்லையா? அவருக்கு எதிராக சதி செஞ்சாங்களா இல்லையா? அது தெரிஞ்சா எந்த அளவுக்கு ஆயிட்டாருன்னு கேட்டா, அவர் இருக்காரா இல்லையான்னு தெரியாம மகன் போயிட்டாருன்னு கவலைப்பட்டுக்கிட்டு, அதாவது தன்னைத்தானே அழித்துக் கொள்ற அளவுக்கு ஆயிட்டார். தல்லாகி தப்தவு ததுக்குரு யூசுப, ஒரே யூசுப் யாவத்திலே நீ இப்படி போயிட்டியே, அழிஞ்சு நாசமா பாக்குறியப்பா அப்படின்னு பிள்ளைகள் எல்லாம் வந்து அவரை கண்டிக்கிற அளவுக்கு அந்த பிள்ளை இழந்துட்டு துடிக்கிறாரு. தெரியல, இதே துடிக்கனே, அவர் ராஜாவா இருக்காருன்னு தெரிஞ்சா துடிக்கனே, என் பிள்ளை அங்க போய் எகிப்துல மன்னரா இருக்காருப்பா அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னு சொன்னா அவர் அழுதுருப்பாரா? அழுதுருக்க மாட்டாரு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்ம என்ன செய்யறோம், அதை பாக்குறோம். இதெல்லாம் எதுக்கு எல்லாம் சொல்லி காட்டுறான்? மனிதனுக்கு உள்ள அறிவு லிமிட்டுக்கு உட்பட்ட அறிவு தான். அல்லாவா மறுமை சம்பந்தமா சிலதை நபிமார்களுக்கு அறிவிச்சு கொடுப்பான். சொர்க்கம் நரகம் கண்ணுக்கு தெரியாதுதான், அது இறைவனை சொல்லி கொடுத்தால் நமக்கு தெரிஞ்சிடும். நபிக்கு தெரியும், நபிக்கு தெரிஞ்சா நமக்கு தெரிஞ்சு போயிடும். நபி நமக்கு சொல்லிடுவாங்க, மறைக்க மாட்டாங்க. அப்ப நபிமார்களுக்கு எதையெல்லாம் அல்லாஹ் மறைவான சொல்லி கொடுத்தானோ அது நபிக்காக சொல்வதில்லை, நமக்காக சொல்வதுதான். அதை வாங்கி நமக்கு தந்துருவாங்க. அந்த மறைவான விஷயங்கள் தான் நமக்கு தெரியுமே தவிர இதெல்லாம் வரவே வராது. இதெல்லாம் நம்ம ஆறு அறிவுக்குள்ள அடங்கவே அடங்காது. இந்த ஆறுக்கு மேல நமக்கு அறிவு கிடையாது. இது ஒரு சின்ன குறைந்த அறிவு தான். இது இங்க உட்கார்ந்துட்டு 7 வானத்துக்கு மேல உள்ளவங்க பார்க்க முடியுமா? 7 வானத்துக்கு ஏன் பார்க்க? ஒரு 50 அடி கீழே பூமியில என்ன இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியுமா? அதெல்லாம் கிடையாது. இவ்வளவு லிமிட் பண்ணப்பட்ட ஒரு அறிவு. மூசா நபி அவர்கள் பெரிய இறை தூதரு. அவர்களுக்கு வேதம் கொடுப்பதற்காக அல்லாஹ் கூப்பிடுறான். கூப்பிடும்போது என்ன ஆகுறாரு? திருசீனா மலைக்கு ஒரு போறாரு. 40 நாள் நோன்பு இருந்து அதுக்காக வேண்டி என்ன செய்யறாரு? வேதம் வாங்குறதுக்காக போறாரு. போற இடைவெளியை பயன்படுத்திக்கிட்டு அவங்க சமுதாயத்துல சாமுரின்னு ஒருத்தர் இருந்தான். அவன் சில தந்திர வேலைகள் எல்லாம் பார்த்து ஒரு காலமாடு மாதிரி சிற்பத்தை செஞ்சு இதுதான் கடவுள், மூசா கடவுள் இங்க இருக்காரு, தப்பா போய் வேற இடத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னோன்னே 50 பேரும் அதுல அதிகமான பேர் கேட்டாங்க. ஹாரூன் நபி கூடவே இருக்காரு, வச்சுட்டு போறாங்க ஹாரூன் நபியை தம்பிய. அவர் ஒரு நபி தான். ஆனா அவர் எவ்வளவு சொல்லி பாக்குறாரு, அவங்க கேட்கல. கடைசியில் வழிகட்டு நாசமா போயிட்டாங்கன்னு வைங்களேன். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாத்து நல்லா கேட்கறான், எங்க அவங்க கூட்டம்லாம் என்னாச்சு? அவங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி வந்துட்டு இருக்கிறாங்களா? அந்த கதை உனக்கு தெரியாதா? அது கதை கம்ப்ளீட்டா வந்து காலமாட்டம் வணங்கி அவங்க நாசமா போயிட்டாங்க பாண்டவன கோபமா வர்றாரு. தௌராத் பலகை அந்த வேதத்தை எடுத்துக்கொண்டு கோபமா வந்து என்ன செய்யறாரு?
ஹாரூன் சட்டையை பிடிக்கிறாரு, தாடியை பிடிக்கிறாரு. எப்ப உம்மலா தாகுது லிஹியத்தி வலா பிராசி, சகோதரரை என் தாடியும் தலையை பிடிச்சி இழுக்காதீங்கன்னு ஹாரூன் வந்து மன்றாடுறாரு. நான் சொல்ல வேண்டியதான் சொல்லிட்டேன், எப்படி என் மக்கள் கெட்டு போறதை பார்த்துக்கிட்டு நீ இருந்தேங்கிறாரு. அப்ப இவ்வளவு நடந்த பிறகு கடைசியில நிதானத்துக்கு வந்து ஆட்கள் அல்வாக கையில வச்சு வேதத்தை எரிஞ்சிடறாரு கோபத்துல. இப்படி கெட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி வேதம்ங்கிற மரியாதை கூட தெரியாம கோபம் வந்தா நிதானம் தவறிடும் இல்லையா, அந்த அளவுக்கு தூக்கி எரிஞ்சு விட்டு அதெல்லாம் Quran ல வருகிறது. இதுல என்ன தெரியுது? எத்தனை விஷயம் அவருக்கு தெரியல பாருங்க. இவர் கிளம்ப போகும்போது இவங்க எல்லாம் வேற மாதிரி ரூட்ல போவாங்கன்னு தெரியல, சாமுரி கெடுப்பான்னு தெரியல, இவங்க காலமாட்டை வணங்குவாங்கன்னு தெரியல, தம்முடைய சகோதரர் அவங்களை தடுத்து சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்னாருங்கிறது தெரியல. அப்ப எவ்வளவு விஷயம் தெரியாம இருந்திருக்கீங்க. இதெல்லாம் ஆறு அறிவுல வராது. எப்ப தெரியுது? அல்லாவா சொல்றான் பாருங்க, உன் உம்மத்து கதை தெரியுமா, வேற மாதிரி போயிட்டாங்க உனக்கு தெரியுமான்னு சொன்ன பிறகுதான் அவருக்கு தெரிகிறது. அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்த பிறகுதான் அது தெரிய முடிஞ்சே தவிர அது வரைக்கும் ஏதாவது தெரிஞ்சா தெரியல. இதெல்லாம் எதுக்கு நம்ம சொல்றோம்? மறைவான விஷயங்கள் வந்து மறைவுனா விளைக்கிற அந்த ஆறுக்கு அப்பாற்பட்டது. ஆறுல வரத எந்த விஷயத்தை யார் சொன்னாலும் என்ன செய்யணும்? அடே கண்ணுல தெரிஞ்சா, காதுல கேட்டுச்சா, தொட்டு பாத்தியா, நக்கி பாத்தியா, முகர்ந்து பாத்தியா, அல்ல சிந்திச்சு பாக்குற அளவுக்கு காரண காரியம். சிந்திச்சா காரணம் சொல்லணும். சிந்திச்சு பார்த்து வழங்கணும்னு ஒண்ணு சொன்னா அது விளக்கு, காரணத்தோட விளக்குன்னு சொல்லணும். இந்த விஷயத்துல இல்லாம எவனாவது எதையாவது சொன்னால் நம்ம நம்ப கூடாது. எவ்வளவு பெரிய ஜோசியத்தை மட்டுமா இது மறுக்கிறது? எல்லா விதமான மூட நம்பிக்கைகளையும் தூக்கி கீழே விட்டு மிதிக்குதா இல்லையா? எல்லா விதமான ஜாகிலியத்தான காரியங்களையும் என்னுடைய இந்த பாதங்களுக்கு அடியிலே போட்டு மிதிக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேர்ல சொன்னாங்களே, இப்படித்தான் மிதிக்கிறாங்க. எப்படி அந்த அடித்தளம், அந்த பேசிக் வந்து மிதிக்கும். இந்த அடிப்படையான நம்பிக்கை வந்து இந்த மாதிரி மூட நம்பிக்கை இந்த Islam த்தில் நுழைவதை தடுத்து நிறுத்தும். இவ்வளவு விட்டுருங்க, ஒரு மனிதருக்கு 6க்கு மேல 7வது 8வது அறிவை எல்லாம் கொடுப்பதாக இருந்தால் அவனுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி தூதர் கொடுத்திருப்பானா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான், லா அலமுல் கைப், மறைவானது தெரியாதுன்னு சொல்ற மக்கள்கிட்ட என்ன சொல்றேன், இந்தாப்பா இந்த 5 அறிவு இருக்க புலன் இதை கொண்டு உள்ளதான் எனக்கு தெரியும், நீ சிந்திச்சு நான் சிந்திச்சு விளங்குறேனே அது எனக்கு தெரியும், மற்றபடி அல்லாஹ்ட்ட இருந்து வஹியா வருமே அது எனக்கு தெரியுமே தவிர மற்ற விஷயங்கள் எனக்கு தெரியாது. லா அலமுல் கைப், மறைவான விஷயங்களை நான் அறிய மாட்டேன் என்று சொல்லு. சும்மா சொன்னா கூட அவங்க வேற மாதிரி விளங்கிடக்கூடாது. அதை வந்து பாயிண்டோட ஆதாரங்களோட சொல்லு. எப்படி ஆதாரத்தோட சொன்னேன்? லவ் குன்து ஆலமுல் கைப லஸ்தக்தர்து மினல் கைரி வமா மஸ்ஸனிய சூ, எனக்கு மறைவான செய்தி தெரிஞ்சிருக்கும் என்று சொன்னால் எனக்கு ஒரு தீங்கு வந்திருக்காத, நல்லதையா அள்ளி நிறைச்சிருப்பனே, எல்லா நல்லதையும் அடைஞ்சிருப்பனே. அப்ப மறைவான அந்த 5க்கு அப்பாற்பட்ட 6க்கு அப்பாற்பட்டது ஒருத்தனுக்கு தெரிஞ்சா அவனுக்கு எந்த கேடு வராது இந்த உலகத்துல. இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி உள்ளது தெரியுது, ஒருத்தன் கத்தி எடுத்து குத்த வர்றான், முடிஞ்ச அளவுக்கு அதுல இருந்து நான் என்ன செய்வேன், காப்பாத்திக்கிறேன். ஏன் கண்ணுக்கு நேரம் பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு மறைவானது தெரியுதுன்னு வைங்க. மறைவானது என்ன அர்த்தம்? கத்தி எடுத்துட்டு வீட்டுல இருந்து கிளம்புறான் ஒருத்தன் என்னை குத்துறதுக்காக வேண்டி. அப்ப எனக்கு தெரிஞ்சு வச்சுன்னு வைங்க, நான் ஏன் இங்க நிக்கிறேன்?
நான் பாட்டு எங்கடா போயிடுவான், ஏமாந்துட்டு போயிடுவான். அப்ப அதுவும் மறைவானது தானே. கத்தி எடுத்துட்டு ஒருத்தன் வரப்போறான்னு முன்னாடியே தெரிஞ்சா எனக்கு குத்த இயலுமா? என் முதுகு பின்னாடி கத்தி எடுத்து ஒருத்தன் குத்த வர்றான், முதுகு பின்னாடி எனக்கு பார்க்க இயலுமா? குத்திட்டு போயிடுவானா இல்லையா? அப்ப மறைவானது தெரிஞ்சிருந்தா என்னை எவனா அடிக்க இயலுமா? அடிக்க கிட்ட வரும்போது அடிச்சிட முடியும். எனக்கு தான் மறைவானது தெரிஞ்சா நேற்று செஞ்ச பிளான் எனக்கு இன்னைக்கே தெரிஞ்சு போயிருமே, முன்கூட்டி எனக்கு அறிஞ்சிருவானே, நாளைக்கு செய்து இன்னைக்கு தெரிஞ்சு போயிருமே எனக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்துல எனக்கு எந்த கேடும் வராது. இப்படி விளக்குங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான், லவ் குன்து அலமுல் கைப், மறைவான விஷயங்களை நான் அறிந்து கொள்பவனாக இருந்தால் லஸ்தக்ஸர்து மினல் கைரி, நல்ல